அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சக்கட்டம் அடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் ஒரு மிகப்பெரிய பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுப்பதான அறிவிப்பு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த ஒற்றை அறிவிப்பின் பின்னர் எவ்வளவு நடவடிக்கைகள் மத்திய கிழக்கிலும் அமெரிக்க இஸ்ரேலிலும் மாறியிருக்கின்றது என்பதை தொடர்ச்சியான காணொலிகளில் நாங்கள் பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் பல நண்பர்கள் கமெண்ட்ஸில் பார்க்கக்கூடியவர்கள் இந்த காணொலி பதிவுகள் தொடர்பாக பல கருத்துக்களை பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். இதில் முக்கியமான கேள்விகளுக்கும் நாளைய காணொலிகளில் நாங்கள் பதிலை தர இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் தற்போது ஈரான் இஸ்ரேல் களமுனை எவ்வாறு இருக்கின்றது, போர் பதற்றம் எவ்வாறு இருக்கின்றது, இஸ்ரேலுக்குள் மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது, இந்த செய்திகளையும் இது சார்ந்த விடயங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கமாசினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டார், துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார். அதிலும் ஈரானினுடைய இராணுவத்துக்குள்ளேயே தங்களுடைய ஏஜெண்டுகளாக சிலரை மாற்றி அற்ப பணத்திற்காக தங்களுடைய தாய்நாட்டை நம்பி வந்த ஒருவரை முதுகில் குத்தி கொலை செய்திருக்கின்றார்கள். ஈரானிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய சில உயர்மட்ட இராணுவ அதிகாரிகள் இதை ஈரானும் கண்டுபிடித்து விட்டார்கள். அதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், இருபத்தி மூன்று பேர். நிச்சயமாக இவர்கள் ஈரானினுடைய வரலாற்றில், பாலஸ்தீனத்தினுடைய வீரம் சரிந்த வரலாற்றில் நிச்சயமாக பெரும் கருப்பு பக்கத்தில் இவர்கள் மிகப்பெரிய துரோகிகளாக இருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை நாங்கள் இவ்வளவு ஆழமாக குறிப்பிடுவது பலருடைய தொலைபேசி உரையாடல்களை ஈரானிய இராணுவம் உற்று ஆழமாக ஆய்வு செய்ததில் பலர் இஸ்ரேலுடன் தொடர்புகளை ஏற்படுத்தியமை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விசாரணைகள் நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்பான விரிவான விடயங்களை இதற்கு முன்னைய காணொலியில் பேசியிருந்தோம். இந்த நிலையில் ஈரான் ஈரானில் இருக்கக்கூடிய துரோகிகளை வைத்து வீழ்த்தி இருந்தாலும் இதை முன்னின்று செயற்படுத்தியவர்கள் இஸ்ரேலினுடைய மொசாட் என்பது ஈரானுக்கும் தெளிவாக தெரிந்துவிட்டது. எனவே பதிலடி நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது. எங்கே, எப்போது, எப்படியான பதிலடி என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை சிஐஏ என்று ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது நாளைய தினம் ஈரானினுடைய பதிலடி இஸ்ரேல் மீது இருக்கும் எனவும், இது ஒரு நாள் பதிலடியுடன் முடிந்து விடுமா அல்லது சில நாட்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுமா என்பதை எம்மால் கணிக்க முடியவில்லை என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சிரியாவில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸில் ஈரானிய தூதுவர் கொல்லப்பட்ட போது ஈரான் இத்தனையாம் திகதி நாங்கள் பதிலடியை கொடுப்போம் என கூறிவிட்டு அதை போல செய்திருந்தார்கள். அதனால் அமெரிக்காவுக்கு இடைமறிப்புகள் சுலபமாக இருந்தது. ஆனால் நாளை நடைபெறும் என அமெரிக்கா தான் கூறியிருக்கின்றார்கள். ஈரான் அந்த திகதியை இன்னமும் அறிவிக்கவில்லை. குறிப்பாக இஸ்ரேலுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்ற சூழ்நிலையில் பல நண்பர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், ஈரான் இவ்வாறு மிரட்டி கொண்டே இருப்பார்கள், ஈரான் வாய் வழியாகத்தான் பேசிக்கொண்டே இருப்பார்கள், இஸ்ரேலை ஒன்றும் செய்ய முடியாது, இஸ்ரேலை அசைக்க முடியாது, எந்த ஒரு தாக்குதலையும் நடத்த முடியாது என. அப்படியான நண்பர்களுக்காக நாங்கள் கேட்கின்றோம், ஈரான் எதையும் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் எதற்காக அமெரிக்காவின் பன்னிரண்டு போர்க்கப்பல்களை நிறுத்தி வைத்திருக்கின்றீர்கள்? ஈரானுக்கு அருகாமையில் எதற்காக அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றீர்கள்? இஸ்ரேலில் பல இடங்களில் பதுங்கு குழிகளுக்குள் அமைச்சர்களை ஏன் பதுங்க வைத்திருக்கிறீர்கள்? இதற்கெல்லாம் பதில் உண்டா என்றால் உங்களிடம் நிச்சயமாக இல்லை. ஆனால் ஈரானின் சதி வலை பின்னலூடாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் வீழ்த்துவதற்கு பல வழிகளை கையாண்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் மறுப்பதற்கில்லை. இந்த நிலையில் அமெரிக்காவின் உடைய மத்திய கிழக்குக்கான பாதுகாப்பு செயலாளர் மைக்கேல் எரிக் குல்லா மத்திய கிழக்கு பகுதிக்கு நேரடியாக வந்திருக்கின்றார். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் மேலும் நாசகார கப்பல்களை ஈரான் இஸ்ரேலுக்கு அருகே அனுப்புவதற்கு சம்மதித்திருக்கின்றார் என்ற செய்தி இன்று மாலை பென்டகன் வெளியிட்டிருக்கின்றது. ஏற்கனவே பன்னிரண்டு போர்க்கப்பல்களை அனுப்பிவிட்டு அதைவிட அதிகமான கப்பல்களை அனுப்பும் அளவுக்கு தான் இஸ்ரேல் கூட்டாளி அமெரிக்காவின் அச்சம் இருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அடுத்து மிக முக்கியமான கேள்வி அமெரிக்காவிடம், ஈரான் தனித்து இந்த தாக்குதலை செய்யப்போகின்றார்களா அல்லது ஈரான், கிஸ்புல்லா, கவுதி, ஈராக் எதிர்ப்பு இயக்கம் நான்கும் இணைந்து செய்யப்போகின்றார்களா என்பதும் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. ஈரான் தாக்குதலை நடத்துவதற்கு முன்னரே கிஸ்புல்லா பரவலான தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதல்கள் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டதற்கோ அல்லது தங்களுடைய சொக்கர் துணை இராணுவ தளபதி கொல்லப்பட்டதற்கோ கிடையாது என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தாக்குதல்களின் அளவை அவர்கள் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்றைய நாளில் கூட கிஸ்புல்லா ஷதுல்லாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தின் பீரங்கி படை தலைமையகம் மீது ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். புர்கான் ஏவுகணைகள், ஏடிஎம்எஸ் ஏவுகணைகளை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த தளத்திற்கு பாரிய சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்றைய நாளில் ஈரானிய ஊடகங்களிலும் மேற்குலக ஊடகங்களிலும் ஒரு முக்கியமான செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எங்களிடம் அணுவாயுதங்கள் இருக்கின்றன, அணுவாயுதங்கள் தயாராகிவிட்டது என்பதை ஈரானினுடைய முக்கிய அரசியல்வாதி அகமது ஆர்ஸ்தினி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஈரானினுடைய ஊடகங்கள் தற்பொழுது ஒரு நாட்டில் போர் ஏற்பட்டால் நாட்டினுடைய தேசிய உணர்வை தூண்டக்கூடிய வகையில் வீடியோ பதிவுகளை தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில் ஈரானினுடைய அனைத்து ஆயுதங்களுடைய ட்ரெய்லர் காட்டப்பட்ட பின்னர் அணு ஆயுதங்களும் ஈரான் தயார் நிலைக்கு கொண்டு வந்துவிட்டது என்ற ஒரு செய்தியை அவர்கள் ஒளிபரப்புகின்றார்கள். ஈரானினுடைய முக்கியஸ்தரும் அந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். ஈரான் இப்பொழுது இஸ்ரேல் அமெரிக்கா எதிரான ஒரு அச்சத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்கு அணு ஆயுதங்கள் தயாராகிவிட்டது என்று கூறுகின்றார்களா என்று பலரும் நினைத்தால் நிச்சயமாக இதற்கான பதில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான யுரேனியம் செறிவூட்டலை நெருங்கிவிட்டார்கள் என்பதை இரண்டு மாதங்களுக்கு முன்னதே உலகினுடைய அணுசக்தி முகமை, அமெரிக்க உளவுத்துறை, ஏன் இஸ்ரேலினுடைய மொசாட் கூட தெரிவித்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக உலக அணுசக்தி மையங்களை கண்காணிக்கக்கூடிய முக்கியமான அமையம் ஏறக்குறைய மே மாதத்தின் இறுதி பகுதியிலேயே சொல்லிவிட்டார்கள், ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு இன்னும் சில வாரங்கள் தான் எடுக்கும் என. மாதங்கள் கூட இல்லை, வாரங்கள். அவர்கள் சொல்லி இரண்டு மாதங்கள் கடந்து விட்டன. எனவே இந்த நேரத்தில் ஈரான் அணு ஆயுதங்கள் தங்களிடம் இருப்பதாக கூறியிருப்பது நிச்சயமாக பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரானின் கையில் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன என்பதை அறிந்திருந்தோ என்னவோ அமெரிக்கா மிக பெரிய அளவில் ஈரானை சுத்து போட்டு தங்களுடைய கப்பல்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய இந்த அறிவிப்பு நிச்சயமாக இந்த பிராந்தியத்தில் ஒரு போரினுடைய போக்கை மாற்றுமா அல்லது பதற்றத்தை கூட்டுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து கவுதிப்படை இன்றைய நாளில் ஏடன் வளைகுடாவில் சுமார் இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தென்கிழக்கே இருக்கக்கூடிய பகுதியில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சென்றிருக்கக்கூடிய ஒரு கப்பலை குறிவைத்து தாக்கியதில் அந்த கப்பல் பாரிய அளவில் சேதமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கடந்த இரண்டு வார காலமாக கவுதிகளின் தாக்குதல் நடைபெறாத சூழ்நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக பிரிட்டனை தலைமையமாக கொண்ட கடல்சார் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய மையம் தெரிவித்திருக்கின்றார்கள். மிக கடுமையான பதற்ற நிலைக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சென்றிருக்கக்கூடிய இந்த கப்பல் தாக்கப்பட்டு எரியூட்டப்பட்டிருக்கின்ற என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் கவுதிகளினுடைய ஒரு முக்கியமான ஒரு தலைவர் ஈராக்கில் சென்று கட்டாப் கிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போது பாக்தாத்தின் புறநகர் பகுதியில் வைத்து இஸ்ரேலினுடைய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஒருபுறத்தில் ஈரானும் ஆதரவு இயக்கங்களும் தயாராகிக் கொண்டிருக்கும் பக்கம், மறுபுறத்தில் இஸ்ரேலும் கமாசினுடைய தளபதிகள், கிஸ்புல்லாக்களினுடைய தளபதிகள், கவுதிகளுடைய தளபதிகளை குறிவைத்து மிகப்பெரிய படுகொலைகளை அங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவமும் பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. சிரியாவில், ஏமனில், லெபனானில் இந்த தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் கூட துல்கரேம் பகுதி, அது மட்டுமல்ல மேற்கு கரையில் செயற்படக்கூடிய கான்யூனிஸ் நகரத்தின் மிக முக்கியமான கமாசினுடைய கமாண்டரை காரில் சென்று கொண்டிருந்த போது இவர்கள் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல துல்கரேம் மேற்கு கரை பகுதியில் இருக்கக்கூடிய அல்கசாம் படைப்பிரிவின் ஒரு முக்கியஸ்தரை கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் இன்றைய தினம் கிஸ்புல்லாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு கமாண்டர் பெய்ரூட்டுக்கு புறநகர் பகுதியில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரானும் ஆதரவு இயக்கங்களும் இஸ்ரேல் மீது ஒரு மிக பெரும் தாக்குதலை நடத்துவதற்கான தயார் நிலைகளை செய்து கொண்டிருக்கும் சம நேரத்தில் தங்களுடைய போராளிகளையும் தளபதிகளையும் முக்கிய தலைவர்களையும் பாதுகாப்பிலும் அக்கறை செலுத்த வேண்டும் என்பதுதான் பலருடைய இந்த யுத்தகலம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய பல நண்பர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் தங்களுடைய தலைவர்களை பாதுகாப்பதில் மிகப்பெரிய பிரச்சனையை எடுக்கிறார்கள். சேட்டலைட் போன்களை எல்லோருக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். பங்கர்களில் அனைவரையும் உள்ளே செல்வதற்கு பணித்திருக்கின்றார்கள். சிறிய ஒரு எச்சரிக்கை உணர்வு ஏற்பட்டாலும் கூட அவர்கள் உடனடியாக சைரனை ஒலிக்க விடுகின்றார்கள். நெதன்யாகு போன்றவர்கள் அதிகமான வெளி நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கவில்லை. எவ்வாறு இந்த இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் தங்களுடைய ஆதரவாளர்களையும் தலைவர்களையும் பாதுகாத்து வரும் சூழலில் ஈரானும் அதனுடைய புரட்சிகரமான காவல் படையும் அதன் ஆதரவு இயக்கங்களும் வெறுமனே தங்களுடைய பாதுகாப்பை பற்றி சிந்திக்காமல் கூட்டங்கள் சந்திப்புகளை நடத்தாமல் மிக முக்கியமாக தங்களுடைய தலைவர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு காலத்தின் தேவை தற்போது இருக்கின்றது. ஏனெனில் ஆயுதங்கள் ஒருபுறம் இருந்தாலும் கூட வழிநடத்தக்கூடிய தளபதிகள் ஒரு போர்க்களத்தில் மிக முக்கியமான பங்கு என்பது நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயம். அடுத்து இன்றைய நாளில் ஏமனில் உளவு நடவடிக்கைகளுக்காக சென்ற அமெரிக்காவின் உளவு விமானம் எம்கியூ நைன் ரீப்பரை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ஹவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் நடைபெற்றதை சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே ஹவுதிப்படை மூன்று அமெரிக்க எம்கியூ நைன் ரீப்பரை சுட்டு வீழ்த்திய சூழ்நிலையில் இன்று அமெரிக்காவின் உளவு விமானம் கவுதிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கெலோனில் என்ற ஜூனியன் பகுதியில் இஸ்ரேலியர்கள் மீது பாலஸ்தீனர் ஒருவர் உள்ளே புகுந்து சரமாரியான கத்திக்குத்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். இதில் இரண்டு இஸ்ரேலியர்கள் சம்பவ இடத்திலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருவரின் நிலைமை படுகாயப்படுத்தப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் புகுந்தவர் சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் பின்னர் இவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டாரா அல்லது இவருடைய என்ன நடந்தது என்ற விடயங்கள் இந்த காணொலியை பதிவேற்றும் வரை வெளியாகவில்லை. ஆனால் இஸ்ரேலியர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் அங்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே பாலஸ்தீனர்கள் மீதான அடக்குமுறையையும் அட்டூழியத்தையும் படுகொலையும் இஸ்ரேல் அதிகரிக்கும் போது இஸ்ரேலுக்குள்ளேயே கிளர்ந்தெழக்கூடிய மக்கள், அவர்களுக்கு எதிரான நிலைப்பாடுடையவர்கள் இஸ்ரேலுக்குள்ளும் தாக்குதல்களை எந்தெந்த வழிகளிலெல்லாம் செய்ய முடியுமோ செய்ய முற்படுகின்றார்கள் என்ற விடயமும் இங்கு தெளிவாக காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்து காசாவிலிருந்தும் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் எந்த ஒரு சேதமும் தங்களுக்கு இல்லை என ஐடிஎஃப் ஆக்கிரமிப்பு இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட பின்னர் பிட்சரோன் அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு அந்த கட்டிடம் தீப்பற்றி எரிந்ததாகவும் இஸ்ரேலினுடைய தீயணைப்பு வண்டிகள் அந்த பகுதியில் பரவலாக சென்றிருப்பதாக இஸ்ரேலிய கீப்ரு மொழி ஊடகமும் சேனல் டுவெல் ஊடகமும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். தெற்கு காசாவிலிருந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் தெற்கு இஸ்ரேலில் உள்ள அஷ்டோட் பகுதியை குறிவைத்து நடத்தப்பட்ட ஏவுகணைகளாக இருக்கின்றன. இதில் மூன்று டிராக்கெட்டுகள் அயன்டோமினால் இடைமறிக்கப்பட்டாலும் இரண்டு டிராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள்ளேயே வீழ்ந்து வெடித்திருக்கின்றன, சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன என்ற செய்திகளும் முக்கியமாக பதிவாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக இடம்பெற்றிருக்க, ஈரான் இஸ்ரேல் ஒருபுறம் இருக்க, ஈரானை எப்படியும் அல்லது இஸ்ரேலை எப்படியும் ஈரானிய தாக்குதலிலிருந்து பாதுகாத்து விட வேண்டும் என அந்த இனப்படுகொலையாளிக்காக அமெரிக்கா தங்களுடைய கப்பல்கள் விமானங்களை அனுப்பியிருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது மரைன் கமாண்டோக்கள் என்று சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான சிறப்பு கமாண்டோ படைகளையும் இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா அனுப்பியிருக்கின்றது என்ற செய்திகள் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. எனவே இனப்படுகொலை செய்யக்கூடிய நெதன்யாகுவையும் அவனுடைய ஆட்சியையும் பாதுகாப்பதற்கு அமெரிக்கா இவ்வளவு பணிகளை வேலைகளை வேகமாக செய்து வரும் சூழ்நிலையில் பாலஸ்தீன மக்களின் விடுதலை போரை பாதுகாப்பதற்காக அரபுலக நாடுகள் என்ன செய்ய போகின்றார்கள், யார் யாரெல்லாம் ஈரானுக்கு ஆதரவாக திரளப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் என்பதற்கு அப்பால் இஸ்ரேல் அமெரிக்கா ஒருபுறமும் அரபுலக நாடுகள் மறுபக்கத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளை நிலையை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.